Thanjavur மாவட்ட காவல்துறை சார்பில் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அரசு பள்ளி மாணவர்கள் மத்தியில் கல்வியின் அவசியம் குறித்தும் தங்களுக்கான பாதுகாப்பு குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் காவல்துறை சார்பில் இந்நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, திருவோணம், ஊரணிபுரம் ஆகிய பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகளில் பயிலும் நூற்று இருபத்தி இரண்டு மாணவியர் காவல்துறையின் செயல்பாடுகள் குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அப்போது மாணவிகளை வரவேற்ற பெண் காவல் ஆய்வாளர் பெண் குழந்தைகளுக்கான கல்வியின் அவசியத்தை எடுத்துரைத்தார். மேலும் பாலியல் சீண்டல் குறித்தும் அது தொடர்பான சட்டங்கள் குறித்தும் அவர் விளக்கம் அளித்தார். அத்துடன் சைபர் குற்றங்கள் குறித்தும் அதற்கான புகார் அளிக்கும் முறை உள்ளிட்ட பாதுகாப்பு சட்டங்கள் குறித்தும் எடுத்துரைத்தார்.
டிபார்ட்மெண்ட் இருக்கும். இப்போ உங்க இதுல ஒரு குற்ற செயல் நடந்துச்சுன்னா யார் யார் வருவாங்க? ம் டாக் வருமா? வருவாங்களா? ஸோ அவங்கெல்லாம் எங்க இருப்பாங்க? அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ரூம் இருக்கும்ல. இப்போ உங்களுக்கு வந்து வீட்டில் ஏதாவது சைபர் கிரைம், சைபர் கிரைம்னா எத்தனை பேருக்கு தெரியும்? பேங்க்கு ஃபோன் பண்ணி ஃப்ராட் பண்றது, ஓடிபி ஃப்ராட் பண்றது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆ ஸோ அந்த மாதிரி ஃப்ராட் வரும்போது சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு இங்கே Thanjavur டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ல இங்கே இருக்கு. ஸோ உங்களுக்கு இங்கே.
அத்துடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மகளிர் காவல் நிலையம், சைபர் குற்றப்பிரிவு, தடயவியல் பிரிவு, மரபணு சோதனை பிரிவு, கைரேகை பதிவு பிரிவு ஆகிய இடங்களுக்கு மாணவிகள் அழைத்துச் செல்லப்பட்டு அதன் செயல்பாடுகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டன. பின்னர் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் ஆகியோருடன் மாணவிகள் கலந்துரையாடினர். முதலில் மாணவிகள் கல்வியின் அவசியம் குறித்தும் இந்நிகழ்வில் தங்களுக்கு கிடைத்த அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். அதில் ஒரு மாணவி, மழை வரும்போதெல்லாம் பள்ளிக்கு விடுமுறை அளித்து எங்களை மகிழ்ச்சிப்படுத்திய ஆட்சியருக்கு நன்றி என கூறியதும் மேடையில் அமர்ந்திருந்த மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைகுனிந்து சிரித்து கொண்டார்.
ஒவ்வொரு தடவையுமே மழை வரும். மழை வரப்ப தஞ்சாவூருக்கு லீவ் விடுவாங்களா விடுவாங்களா அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த லீவு அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷப்படுவோம். அடுத்த நாள் ஸ்கூல் போயிட்டு டெஸ்ட்டுக்கு படிக்கிறோமோ இல்லையோ, நேற்று லீவ் விட்டோம், நேற்று லீவ் விட்டாங்களே என்ன என்ஜாய் பண்ண அப்படிங்கிற அந்த சந்தோஷத்துக்கு காரணமா இருந்தது மேடம். அதுக்காக உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன்.
Thanks சொல்லிக்கிறேன்.
பின்னர் ஆட்சியர் மற்றும் மாவட்ட எஸ்பியிடம் மாணவிகள் ஆட்டோகிராஃப் வாங்கினர். மாணவிகளின் பேச்சில் உற்சாகமடைந்த ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மாணவிகளை அழைத்துச் சென்று அங்குள்ள கூட்டரங்கம் மற்றும் ஆட்சியர் அறை உள்ளிட்டவற்றை காண்பித்து மாணவர்களோடு உரையாற்றினார். பின்னர் மாணவிகள் கேள்விக்கு பதிலளித்த அவர், தனது தாய் நகைகளை அடகு வைத்து படிக்க வைத்தார் என்றும், அதனால் எனக்கு இப்படி ஆக வேண்டும் அப்படி ஆக வேண்டும் என்ற ஆசையெல்லாம் இல்லை, எனது அம்மாவை பெருமைப்படுகிற மாதிரி வேலைக்கு போகணும்னு நினைச்சேன், அவ்வளவுதான் என கூறினார். அத்துடன் அம்மாவின் பெயரை பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பிரியங்கா என்ற தனது பெயருடன் பங்கஜம் என்ற தனது தாயின் பெயரை சேர்த்துக் கொண்டேன் என்றும் நெகிழ்ச்சிபட கூறிய மாவட்ட ஆட்சியர், பிரியங்கா ஐஏஎஸ் என போட்டுக்கொள்வதை விட பிரியங்கா பங்கஜம் ஐஏஎஸ் என்று போட்டுக்கொள்வதில் பெருமை கொள்வதாகவும், அதுவே தனது தாய்க்கு தான் திருப்பிச் செலுத்தும் நன்றிக்கடன் என கூறினார்.
நகையெல்லாம் அடமானம் வச்சு அப்படிதான் வந்து என்னை படிக்க வச்சு வளர்த்தாங்க. ஸோ அதனால எங்கள் அம்மாவை நான் வந்து ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு எய்ம். ஸோ அம்மா வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அம்மா மாதிரி வேலைக்கு போகணும். அண்ட் அம்மாவை அம்மா வந்து ஹாப்பியாகிற மாதிரி வேலைக்கு போகணும், அம்மா பெருமைப்படணும். எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் இதுவாகணும் அதுவாகணும் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய எய்மெல்லாம் இல்லை. எங்கள் அம்மா சந்தோஷப்படணும், எங்கள் அம்மா பெரிய பெருமையாக வந்து ஃபீல் பண்ணணும், இன்னாரோட பொண்ணு, பங்கஜமோட பொண்ணு அப்படின்னுட்டு. அதனால தான் நான் வந்து என் பேருக்கு பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா பிரியங்கா பங்கஜம் இருக்கா. ஸோ அந்த பங்கஜம் வந்து எங்கள் அம்மா. ஸோ எனக்கு பிரியங்கா ஐஏஎஸ்ன்னு எழுதுறதை விட பிரியங்கா பங்கஜம் அதுக்கு பின்னாடி ஐஏஎஸ் போடும்போது அதுதான் நான் எங்கள் அம்மாவுக்கு வந்து திருப்பி செய்யறது. இங்கே நான் எங்கள் அம்மா எனக்கு செஞ்சதை என்னால் திருப்பி செய்ய முடியாது. ஸோ இது வந்து என்னோட சின்ன form of gratitude for my mother.
ஆட்சியரின் இந்த பேச்சு மாணவிகளை மட்டுமின்றி சுற்றியிருந்த அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. பிள்ளைகள் பெற்றோரின் கஷ்டங்களை உணர்ந்து படிப்பது மட்டுமின்றி வளர்ந்து உயர் பதவிகளை அடைந்த பின்னர் பெற்றோரை புறக்கணிக்காமல் அவர்களை பாதுகாத்து பெருமைப்படுத்த வேண்டுமென்ற மாவட்ட ஆட்சியரின் இப்பேச்சு மாணவிகளுக்கு மட்டுமின்றி அனைவருக்குமான அறிவுரையாகவே அமைந்தது. மாலை முரசு செய்திகளுக்காக thanjavur செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட்டுடன் ஷீபா ஜானட்.